சர்வதேச பள்ளிகளுக்கான கேம்பிரிட்ஜ் கணித தேர்வில் உலக அளவில் சாதனை படைத்த கோவை சி எஸ் அகாடமி மாணவர்கள். கோவையில் உள்ள சி எஸ் அகாடமியின் மாணவர்களான ஷிவி விக்ரம் மற்றும் பிரணவ் இளங்கோ ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான கேம்பிரிட்ஜ் சர்வதேச கணித தேர்வில் உலக அளவில் சாதனை படைத்துள்ளனர். இம்மாணவர்களை பாராட்டும் நிகழ்வும் இந்த சாதனை குறித்த செய்தியாளர் சந்திப்பு திருச்சி சாலையில் உள்ள அப்பள்ளியின் கிளையில் நடைபெற்றது. மாணவி ஷிவி விக்ரம் சர்வதேச பள்ளி பாடத்திட்டத்தில் ஏஎஸ் என்கின்ற உயர்நிலையில் பயில்கிறார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வுகளில் கணிதத்தில் சர்வதேச அளவில் முன்னிலை பெற்றுள்ளார். இந்தியாவில் வெறும் ஐந்தே மாணவர்கள்தான் உலக அளவில் கணிதத்தில் முன்னிலை பெற்றுள்ளனர். அதில் ஷிவியும் ஒருவர். அதேபோல ஐஜிசிஎஸ்இ எனும் நிலையில் பயிலும் மாணவர் பிரணவ் இளங்கோவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வுகளில் கணிதத்தில் சர்வதேச அளவில் முன்னிலை பெற்றுள்ளார். இவர் இந்தியாவில் முன்னிலை பெற்ற வெறும் முப்பது பேர்களில் ஒருவராக உள்ளார். இந்த இமாலய சாதனை படைத்த மாணவர்களையும் அவர்கள் இந்த உயரத்தை அடைய பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் பள்ளி தலைவர் ஷோனி தாமஸ் மற்றும் முதல்வர் சாந்தப்பிரியா முன்னிலையில் அகாடமியின் இயக்குனர் டாக்டர் விக்ரம் ராமகிருஷ்ணன் பாராட்டி கௌரவித்தார்.
Event uh, is to honor two very special students from our school, uh, C S Academy. Uh, these two students have got uh, World Topper Awards in mathematics. Uh, that is across hundred and sixty countries that follow the Cambridge curriculum. So, uh, one is in uh, Shivi Vikram, who's uh, in the A S level. A S level is uh, grade eleven, and uh, Pranav, who's sitting on my left, and uh, he got for I G C S E, which is uh, grade ten. Uh, for our school, this is the fourth uh, consecutive year where we are achieving World Topper Award in mathematics. So, uh, this is also a celebration of the math department, and we congratulate our math teachers as well. And we thank them for helping us achieve this uh, award. Thank you. The uh, World Topper Awards are given uh, once a year uh, in India, uh, but the students are selected from all the candidates across all the countries who are taking those particular uh, board exams. So from India, I think there are around seven hundred and fifty uh, Cambridge.